எல்லாருக்கும் வணக்கம். Anjaan ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிலீஸ் பண்ணோம். இப்போ மறுபடியும் ரீஎடிட் பண்ணி நாளை மறுநாள் ரிலீஸ் ஆக போகுது. உங்களுடைய அன்பும் சப்போர்ட்டும் எப்பயும் எங்களுக்கு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் கொஞ்ச நேரத்தில் படத்தை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் படம் பாருங்கள். நான் பேசுகிறத விட உங்கள்கிட்ட கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு பதில் சொல்லிவிட்டு நம்ம ஷோ ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ப்ளீஸ்.
சார், ரீ எடிட்னா என்ன சார் பண்ணீங்க?
எவ்வளோ எவ்வளோ நிமிஷம் சார் எடிட் பண்ணியிருக்கேன்?
யார் கேள்வி கேட்குறாங்களா?
கேட்கறது கேட்டாங்க.
மைக் கொடுங்க அவங்ககிட்ட.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
நன்றி. கவிதா, கவிதா.
கவிதா இல்ல சார்.
அவங்கள பத்தி தான் தெரியுமா?
எல்லா பெண் வாய்ஸும் கவிதா மாதிரி தான் இருக்கு.
கேளுங்க கேளுங்க. அனுபவம் மேடம், அனுபவமா மேடம் தான் பேசுறேன்.
கேட்க மாட்டேன்ட்டாங்க, கேட்க மாட்டேன்ட்டாங்க பாருங்க.
சார், ரீ எடிட்னா என்ன பண்ணிருக்கீங்க, எப்படி மாத்திருக்கீங்க கொஞ்சம் சொல்லுங்க
அவங்ககிட்ட கொடுங்க.
இல்லை, அவ கவிதா இருந்தால் உங்க கேள்வி கேட்கட்டும்னு அதுக்காக கூப்பிட்டேன். வந்து எடிட் எவ்வளோ பண்ணியிருக்கேன் சார்? ரீ எடிட்னா எவ்வளோ நிமிஷம் பண்ணியிருக்கேன் அண்ட் why?
ஒரு two hours thirty six minutes இருந்துச்சு. அதில் ஒரு முப்பத்தாறு நிமிஷம் குறைச்சிருக்கு. ரெண்டு மணி நேரம் படம். இப்போது ஒரு படத்துடைய லென்த்து குறைச்சிட்டா மட்டுமே ஒரு படம் எப்பயுமே நல்லா வந்துடாது. நம்மளுடைய நோக்கமும் லென்த்து குறைக்கிறது மட்டும் இல்லை. நீங்கள் படம் பார்த்தா தெரியும். ஃபஸ்ட் வெர்ஷனுக்கும் இப்போக்கும் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அது நீங்கள் பார்ப்பீங்க.
ஆர்டரை மாத்துறீங்களா சார்?
லைட்டாக.
சார், இந்த காமெடின்ற பேர்ல சூரி பண்ணிருப்பா, அதெல்லாம் குறைச்சிருக்கீங்களா?
இப்போ சூர்யா இல்லை, சூர்யா மட்டும்தான் இருக்கார்.
அப்படியா?
சார். படம் ரீ ரிலீஸ் சூர்யா சார் சம்பந்தம்லாம் என்ன சொன்னாங்க? அவங்கள்ட்ட பேசுனீங்களா?
சிவகுமார் சார் அப்புறம் அம்மா எல்லாம் வந்து படம் பார்த்தாங்க. அவர் வந்து ஊட்டியில் இருக்காங்க சாரு. இன்னும் வந்து படம் பார்க்கல. நான் கேட்டிருக்கேன், நாளைக்கு ஏதோ டயத்தில் பார்க்கலாமான்னு சொல்லி. சந்தர்ப்பம் அமைஞ்சா நாளைக்கு இல்லை ரிலீஸுக்கு பிறகு பார்ப்பாங்க.
சம்பந்தா
தொடர்ந்து விஜயோட படங்கள் வந்து ரீ ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. போன வாரம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு விஜயும் சூர்யாவும் பண்ண படம் ரீ ரிலீஸ் ஆகுது. இப்போ மறுபடியும் சூர்யாவோட படம் ரீ ரிலீஸ் ஆகுது.
மைக்கு
அந்த கேள்வியை நானே சொல்லிட்டுமா?
அதனால கேள்வி முடிச்சிடவா முடிச்சிடவா இல்லை நீங்க?
முடிங்க முடிங்க.
மைக்கில் சொல்ல சொல்கிறாங்க.
மைக் எங்க இருக்கு?
கொடுப்பா,
குடுற மீனாட்சி மைக் கைக்கு வந்தால் கொடுக்க மாட்டேன்.
இன்னும் ரெண்டு மைக் வச்சுக்கலாமே, ஒன்று தான் இருக்கா?
இந்த கொடுக்குற கொடுக்குற
ஒன்று தான் இருக்கான், ஒன்று தான் இருக்கு.
இல்ல, அஹ், விஜயோட படங்கள் தொடர்ந்து ரீ ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. போன வாரம் வந்து விஜயும் சூர்யாவும் நடிச்சு ஃப்ரெண்ட்ஸ் படமும் ரீ ரிலீஸ் ஆகுது. இந்த வாரத்துல இருந்து நீங்க சூர்யாவோட படத்தை ஆரம்பிச்சு வைக்கிறீங்க. ஸோ ஒருவேளை ரெண்டு பேரும் கூட்டணி அரசியல்ல இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா சேர்ந்து?
அரசியல்.
அதுக்கு நீங்க பிள்ளையார் சொல்லி மாதிரி போடுறீங்களா?
Anjaan பற்றி பேசலாமா?
சார் லிங்கம் லிங்குசாமி சார், நீங்கள் நீங்கள் லைனாக படம் கொடுத்துட்டு இருந்தீங்க, ஹிட்டெல்லாம் கொடுத்தீங்க, பையா போன்றதெல்லாம்.
சார்
ஏன் இவ்வளோ கேப்பு? ஏன் இந்த படத்தை ரீ ரிலீஸ்க்கு வரணும்? அடுத்த புதுசாக நீங்களே இறங்கலாமே சூர்யா வச்சு.
நம்ம கேப்புனா வாரியர் இப்போ தான் பண்ணோம், தெலுங்கில் பண்ணோம், தமிழில் டப் பண்ணோம். அடுத்து வந்து மகாபாரதம் பண்ணுறதுக்கான ஒரு சின்னதாக பெரிய ஒர்க்கில் இருந்தோம். அது கரெக்டாக ஆர்டிஸ்ட்டு பட்ஜெட் ரொம்ப பெருசு. ரெண்டு வருஷமாக அந்த ஒர்க்கில் இருந்தோம். அது ரொம்ப நாள் போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு தான் டப்புன்னு ஒரு வேற ஒரு படம் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பிப்ரவரி வந்து ஷூட்டிங்கு. வித்யாசாகர் பையன்தான் ஹீரோவாக பண்ணுறாங்க. அது பிப்ரவரிலேருந்து ஷூட்டிங்.
உங்கள் பொண்ணு ஹீரோ வருமா ஹீரோயினா?
ஏன் அதை கேட்குறீங்க?
உங்கள் பொண்ணு வாய்ஸ் பயங்கரமாக இருக்குது, டப்பிங்கில் பின்னுறாங்க.
டப் டப்பிங் பேசிகிட்டு இருக்காங்க.
ம்
அவங்க விருப்பம் இருந்துச்சுன்னா எல்லா உரிமையும் உண்டு அவங்களுக்கு.
சார் ஓடிடியில் அப்போ ஓடிடி கிடையாது, இப்போ ஓடிடி பிஸ்னஸ்ஸு. இது ஓடிடி
கொடுங்க மைக்க.
இது தேட்ரிக்கல் தான் சார் ஃபஸ்ட்டு.
ஒன்லி தேட்டர்.
அப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி ஓடிடி யார் வாங்கினாங்களோ அவங்க விரும்பினா இந்த வருஷம் நீ மறுபடியும் போடலாம்.
Sir good evening sir.
வணக்கம்.
Anandam, run இந்த மாதிரிலாம் வந்து ஒரு சொசைட்டிக்கு ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு ஸ்டோரி வருது சார். சூர்யா சார் இந்த படங்களுக்கு அப்புறமே வந்து வக்கீல் ரோலு, போலீஸ் ரோலு, இப்போ ப்ரெசண்ட்டாக இப்போ வக்கீல் ரோலாக நடிச்சிட்டு இருக்காரு சார். இது வந்து ஒரு கேங்ஸ்டர் படத்தை இவ்வளோ வருஷம் கழிச்சு ரீ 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 ரிலீஸ் பண்ணுறீங்களா சார்? நீங்கள் வேற மாதிரி ஒரு ஸ்டோரி எடுத்து பண்ணணும்னு திங்கிங் இருந்துச்சு சார். சார் கேங்ஸ்டர் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவர் என்ன சொன்னார் சார்?
சினிமாவில் ஒரு பெப்பியான ஒரு மூடான ஒரு நான் விரும்புகிற மாதிரியான ஒரு ஜாலியான ஒரு ஒரு கேங்ஸ்டர்ஸ் படம். நான் படம் பார்த்துட்டு வந்துட்டு தேட்டரில் உட்காந்து படம் பார்த்தப்ப என்ன மாதிரி ஸ்டைலாக ஃபிலிம் படம்னு சொல்லி ஒரு ஆசையில் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து அந்த மாதிரி கதை தோணுதில்லை. தோணுனா எப்பயாவது நம்ம பண்ணுவோம். இது ரீஎடிட் பண்ணுறதுக்கு காரணமே என்னென்னா, உங்களுக்கு தெரியும், பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் வந்து முதல் முறையாக அதிகமாக ட்ரோல் செய்யப்பட்ட ஒரு படம். முத முத சிக்கினது நம்ம தான். ஓகேவா? இப்போது உண்மையாக ரசித்த ஒரு சிலர் இருக்காங்களா, எப்போ பார்த்தாலும் இந்த பதினோரு வருஷத்தில் எங்கேயாவது என்னை மீட் பண்ணும்போது, ஏன் சார் அந்த படத்தை இந்த மாதிரி திட்டினாங்க, எனக்கு பிடிக்கும் சார், எனக்கு பிடிக்கும் எனக்கு பிடிக்கும்னே தனித்தனியாக நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி சின்ன பையன் இருந்தான்னா, சார் இவன் அஞ்சு தடவை பார்த்துருக்கான் சார் என் பையன் உங்கள் படத்தை ஸ்டிக்கை வாயில் வச்சுட்டு இப்படி எடுப்பான் சார், டேய் சொன்னா கல்டா குத்திக்க போகிறடான்னு சொல்லுவேன் சார். நானே இந்த படம் யோசிச்சப்போ நான் சின்ன வயசாக இருந்தப்போ ஒரு படம் பார்த்தா என்ன மனநிலைக்கு பார்க்கணும், அந்த மனநிலைக்கு தான் படம் பண்ணது. இது உலகமாக கதை அப்படி புரட்டி போட்ட மாதிரி படம் நினச்சிட்டுலாம் பண்ணல, ஒரு படம் அவ்வளோதான். ஆனால் சூர்யா ஃபேன்ஸுக்கு நேற்று ஒரு அவங்களோட மீட் பண்ணேன். நான் என்னென்னலாம் நினச்சி பண்ணணும் அது எல்லாமே அவங்களுக்கு கனெக்ட் ஆகியிருந்திருக்கு. ஒரு ஹீரோவாக அவர் எப்படி எப்படிலாம் வரணும்னு ஆசைப்பட்டாங்களோ அது இருந்திருக்கு.
ரியலாக எனக்கு பிடிச்சது சார் சொன்னாங்க அவங்க, அந்த குட்டி பசங்க பதினோரு வருஷம் கழிச்சு அவங்க உண்மையாக ரியலாக ரசித்த சூர்யா ஃபேன்ஸு இவங்களுக்கெல்லாம் தான் இந்த படம்.
ஆமாம் சார்.
எங்கள் திருப்திக்காகவும் அந்த காலகட்டத்தில் திருப்பதி பிரதர்ஸில் போஸ் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் இல்லாட்டினா இவ்வளோ பெரிய பட்ஜெட்டாக அப்போ படம் பண்ணியிருக்க முடியாது.
Okay sir.
மிகப்பெரிய பட்ஜெட் அப்போ சூர்யா சார். பாம்பேயில் மட்டுமே நூற்றி இருபது நாள் ஷூட்டிங், கோவா பாம்பேல சேர்த்து. அப்படி ஒத்துக்கிட்டு கண்டினியூவாக அப்போ திருப்பதி பிரதர்ஸ் உங்களுக்கு தெரியும், சின்ன படம் பெரிய படம்னு சொல்லி கோலி சோடா, மஞ்சப்பை, வழக்கியன், சதுரங்க வேட்டை, கும்கி கண்டினியூவாக. அதே காலகட்டத்தில் வந்து ரஜினி முருகன் எத்தனை படம், வேட்டை, அப்படி இருந்த ஒரு கம்பெனி ஒரு தொடர் வெற்றி கூட என்னென்னா ஒரு விதமான ஒரு கோபம், ஒரு வெறுப்பு, ஒரு பொறாமை, இது எல்லாத்தையும் கூட ஏற்படுத்தும். அதையும் தாண்டி நம்ம மேலே வந்து பேர் அன்போடு இருக்கிற ஒரு சிலர் இருக்காங்க. நம்மளுடைய அன்பு, எனர்ஜி, உழைப்பு இதெல்லாம் வச்சு அதெல்லாம் நம்ம முறியடிக்கிறதுக்கான ஒரு ஒர்க்கு தான் நம்ம பண்ணிகிட்டே போகணும். நான் முத முத நம்மளை அப்படி அடித்தவங்க இப்போ தயவு தாட்சியமே இல்லாமல் எல்லாருமேலே அது இருக்குது. உன்னை விட நான் எவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தை பயன்படுத்துகிறேன் ரேஞ்சுக்கு ஆகிட்டாங்க. எனக்கு பயமே இல்லை. இப்போ என்ன தெரியுமா, பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இதை விட பெரிய கெட்ட வார்த்தை எனக்கு புதுசாக பயன்படுத்த போகிறதில்லை. இப்போ இன்னும் சிலர் வந்து போடுறாங்க, டேய் நீ மறுபடியும் தோக்குறதுக்கு இன்னொரு தடவை ரிலீஸ் பண்ணுறியான்னு. இது வெற்றி தோல்விக்காகவே நான் யோசிச்சு வரல. ஒரு இது ஒரு எங்கள் நாங்கள் விரும்பினோம், நாங்கள் ரொம்ப பிடிச்சி தான் இந்த படத்தை எடுத்தோம். ஒரு படம் நம்ம நினச்ச மாதிரியே ரெண்டு மாதிரி மாறலாம், ஆனந்த மாதிரி ஆகலாம், சண்டைக்கோழி மாதிரி ஆகலாம், நம்ம கையில் இல்லை. ஒரு வேலை செய்கிறோம், அது எவ்வளவு லெவலுக்கு போகுதுங்கிறது ஆடியன்ஸ்கிட்ட வந்த பிறகு தான் தெரியும். நீங்கள் எல்லாம் சொன்ன குறைகள், ஆடியன்ஸ் கிட்டேருந்து வந்த ஃபீட்பேக் எல்லாம் வச்சு ஒரு எடிட் பண்ணியிருக்கு. ஒரு டைம் பத்தலை அந்த நேரத்தில், டேட் போட்டாச்சு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துன்னு. யூடிவி ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டு இந்த தேதியில் ரிலீஸ் பண்ணணும்னு. ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் சேர்ந்து பார்க்கணும் நேரம் இல்லாமல் இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச மாதிரியான எல்லா நண்பர்களும் இந்த படத்தை போட்டு காட்டினேன். தொடர் வெட்டியில் இருக்கப்ப பிரச்சனை என்னென்னா, இவருக்கு தெரியாததா, இவர் இத்தனை கிட்டு கொடுக்குறாரு, அப்படி பேசாமல் போயிடுவாங்க. இது ஒரு மாயையான உலகம். தோத்தாளுங்க பிரச்சனை ரொம்ப அதிகமாக சஜஷன் கொடுப்பாங்க. சார் நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் பழைய ஆட்கள் வச்சுக்காங்க சார், மாற்றுங்க சார். இதுவே ஜெயிச்சா அவர் எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்களாம் வச்சுருக்காங்க சார், அவர் வேற மாதிரி சார் அப்படிமா. அதே காலகட்டத்தில் மிகப்பெரிய படம்லாம் வந்திருக்கும். வந்த பிறகு எது பெரிய படமாக மாறும்னு கண்டென்ட் வைஸாக தான் இருக்குது, அந்த கணக்கே கிடையாது. ரெண்டு தேட்டரில் போடுவாங்க, அதுக்கப்புறம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அதுதான் பெரிய தேட்டருக்கு மாறும். கோலி சோடாவும் அதே நேரத்தில் வேற பெரிய படமும் வந்துச்சு. கோலி சோடாவை வந்து தேட்டரே தரமாட்டிட்டாங்க ஃபஸ்ட் சத்தியம் தேட்டரில், சின்ன தேட்டரில் போட்டோம். ஒரு வாரம் கழிச்சு அந்த பெரிய படம் சொன்னப்பட்ட படம் சின்ன தேட்டருக்கு வந்துச்சு, நம்ம படம் பெரிய தேட்டருக்கு போச்சு. சதுரங்க வேட்டை கூட அப்படிதான்.
அதனால் வந்து என்னென்னா, சின்ன படம் பெரிய படங்கிறது தேட்டருக்கு வந்ததுக்கு பிறகு தான். ஒரு ஷோ ஒரு தேட்டரில் ஓடினா கூட அவன் தெரிஞ்சிடும், சார் அந்த படம் ஃபுல்லாக தான் சார், நம்ம தேட்டர் மாற்றிக்கலாமா மாற்றிக்கலாமா அப்படி மாற்றிடுவாங்க. லோக்கான ஒரு படம் மலையாளத்துலேருந்து ஒரு போஸ்ட் கூட கிடையாது, எந்த விளம்பரமும் இல்லை, யார் இருக்கா ஹீரோ? அந்த மாதிரி படங்கிறது சின்ன படம் பெரிய படம் அந்த கணக்கெல்லாம் கிடையாதுங்க எனக்கு தெரிஞ்சு.
சார், இப்போ இந்த முப்பத்தாறு நிமிஷத்தில் சூர்யா சார் போர்ஷன் அதிகம் குறைச்சிருக்கீங்களா, சமந்தா போர்ஷன் அதிகம் குறைச்சிருக்கீங்களா?
அந்த கணக்கு இல்லை, படத்துடைய கண்டென்ட் வைஸ் அதாவது நான் அந்த கணக்கில் குறைக்கல.
சார், இது வந்து படத்தில் தாண்டி ஒரே ஒரு சின்ன விஷயம் டவுட்டுக்காக தான் கேட்குறேன். சுபாஷ் சார் வந்து எலெக்ஷனில் போட்டிடுறாரு, ப்ரொடியூசர் கவுன்சில் எலெக்ஷனில் நீங்களும் போட்டிடுறீங்களா?
அந்த எலெக்ஷன் வேணாம், இந்த எலெக்ஷன் வேணாம், Anjaan மட்டும்.
சார், அஞ்சானுக்கு அப்புறமா சூர்யா சார் படத்தில் வந்து கங்குவா வந்து அதிகமாக ட்ரால் ஆச்சு.
லிங்குசாமி சார்.
அவரை வந்து குறிப்பிட்டு ஒரு கூட்டம் செயல்படுது அப்படின்னு நினைக்கிறேன்.
மைக்கு மைக்கு திருப்பி.
Anjaan அஞ்சானுக்கு பிறகு வந்து கங்குவா தான் அதிகமாக ட்ரால் ஆச்சு சார். அதனால சூர்யா சாரை வந்து டார்கெட் பண்ணி ஒரு குரூப் இருக்கா அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
அப்படி எனக்கு பர்டிகுலராக சொல்ல தெரியல. ஒரு மிக சரியான படம் வந்தால் நான் பர்சனலாக சொல்கிறேன், நான் இந்த படம் இல்லாமல் டார்கெட் பண்ணி ட்ரோல் பண்ண படமாக அந்த நேரத்தில் ரன்னு வந்துருந்துச்சுன்னா, சண்டைக்கோழி வந்துருந்துச்சுன்னா, இவங்க என்ன பண்ணாலும் படத்தை நிறுத்திருக்க முடியுமா? ஜனங்க பார்த்துட்டே தான் இருந்திருப்பாங்க. நம்மளும் சின்னதாக மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், நான் அதை நூறு பர்சன்ட் ஒத்துக்கிறேன். அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் மிக சரியான படத்தை நான் பண்ணிவிட்டு அதை வந்து எல்லாருமே திட்டிட்டாங்க, அப்படி பழி போட நான் விரும்பலை. நம்ம சைட்லேயும் மிஸ்டேக் இருக்குது. அந்த மிஸ்டேக்கை அவங்க கண்டுபிடிச்சி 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 இந்த பாருங்க இந்த பாருங்க இந்த பாருங்க அது சொல்லி பர்சனலாக எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வேணும்ல. ஒரு ஆள் தொடர்ந்து ஜெயிக்கும் போது அவங்களால என்ன பண்ண முடியும், பாவம். அதனால் வந்து நானும் தப்பு பண்ணியிருக்கேன், அந்த தப்பை பல மடங்கு அவங்களும் ஆக்கிட்டாங்க. இப்போ அப்போது நம்மளை மட்டும் நினச்சோம், பேசாமல் ஒதுங்கி எல்லாமே வந்து யாரும் எதுவும் பண்ண முடியாது. எனக்கு சப்போர்ட்டாக வந்து வெங்கட் பிரபு கூட திட்டு வந்துச்சு. அப்போது இந்த மாதிரி காலகட்டத்தில் எனக்கு பிடிச்ச மிக முக்கியமான டைரக்டரை அப்படி அடிக்கும்போது கூட நானும் உள்ளே போய் எந்த சப்போர்ட் பண்ண முடியாது. ஏன்னா முகம் தெரியாதவங்களோட எப்படி சண்டை போடுறது. இப்போ மணிரத்ன படம், சங்கர் சார் படம் எவ்வளோ பெரிய வேலை செஞ்சிருந்தாலுமே இதை சிக்காதவங்களே இல்லை. எல்லாருடைய மரியாதையையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும், இன்னும் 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 பெரிய வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த நெகட்டிவிட்டி வந்து தயவு செஞ்சு சினிமா இருந்தால் தான் நம்ம எல்லாம் இருக்க முடியும். ஒரு எஸ்பிலிம்ஸ் சங்கர் சார் இருக்கும்போது அவ்வளோ நியூ டேரக்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணார். திருப்பதி பிரதர்ஸ் இருந்தால் தான் ஒரு கோலி சோடா வழக்கேன் சந்த மாதிரி படங்கள் வரும். மெட்ராஸ் டாக்கீஸ் இருந்தால் அவர் கொஞ்சம் படங்கள் பண்ணுவார். நல்ல ந- சரியான மனநிலையில் இருக்கிற, சரியாக சினிமாவை நேசிக்கிற அவங்க இங்கே இருக்கணும் கண்டிப்பாக. எல்லா படமும் சல்ல படம்னு உலகம் மொத்தம் எந்த டேரக்டருமே எடுத்ததில்லை. நம்ம ஒரு ட்ரை பண்ணுறோம், ஒரு முயற்சி எடுக்கிறோம். நல்ல படம் எடுக்கக்கூடாதுன்னு நினச்சி யாரும் எடுப்போமா? இந்த வேலையை மட்டும் ஸ்கிரிப்ட் சொல்லாமல் காசுக்காகவோ பணத்துக்காகவோ ஒரு நிமிஷம் கூட ஒரு ஷாட் கூட யாராலையும் எடுக்கவே முடியாதுங்க. நம்ம நாங்களே ஏமாந்துடுறோங்க. உங்களை ஏமாத்துறதுக்காக படம் எடுக்கிறது இல்லை. ஒரு டயத்துக்கு பிறகு எனக்கே படம் போட்டு பார்க்கும்போது தெரியும். அதனால வந்து என்னன்னா நம்ம கையில் அது இல்லை. அது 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 ஒரு மேஜிக். அது அது அமைஞ்சு அப்படி எல்லாம் வரணும். அப்படி வர்ற படங்கள் வந்து நூறு பர்சன்ட் போயிடுது. இந்த மாதிரி சில படங்கள் வந்து அப்படி ஆகுது. பார்க்கலாம். இந்த இந்த வாட்டி ரிலீஸ் பண்ணுறோம்ல, இது ஒரு அனுபவம். இது வெற்றி தோல்வியெல்லாம் தாண்டி அந்த அவங்க அந்த நான் சொன்ன அந்த லிஸ்ட்டில் இருக்கிற அவங்களுக்காக அந்த படம். அதான்.
சார்.